இந்த கோயில் சிறப்பாக செயல்படுவதற்கு இந்த ஐந்து பேர்களை அரசு நியமித்திருக்கிறது. அவர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்ட நண்பர் சாரதி அவர்களே, காரணம் இது ஒரு பழமையான கோயில். இந்த கோயிலில் இருக்கிற குகைகள் எல்லாம் ஜைன முனிவர்கள் வாழ்ந்து வந்தார்கள். பவநந்தி முனிவர் என்கிறவர் இந்த குகையிலே தான் இருந்தார். தொல்காப்பியத்துக்கு அடுத்து நன்னூல் என்ற இலக்கண நூலை இந்த மலையிலிருந்துதான் எழுதினார். ஆக சமணர் காலத்திலிருந்து பிரசித்தி பெற்றிருக்கிற கோயில் இது. வரலாறு புராணப்படி பார்த்தால் முருகன் வள்ளியை சிறையெடுத்தது என்கிறார்கள். ஆனால் இது எவ்வளவு பேருக்கு தெரிகிறது என்று கேட்டால் இந்த மலைதான் தெரியாது. நான் மதுரைக்கு அப்பால் போய் வள்ளிமலை என்று சொன்னால் நாகர்கோயில் போகிற வழியில் வள்ளியூர் என்ற ஒரு ஊர் இருக்கிறது. அங்கேதான் முருகன் வள்ளியை சிறை எடுத்தார் என்று அங்கிருக்கிறவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நினைப்பு இன்றைக்கும் இருக்கிறது. ஆனால் அந்த நினைப்பை போக்கி இதற்கு புகழ் சேர்ந்தவர் கிருபானந்த வாரியார் அவர்கள். அவர் போன்ற தன்னலமற்றவர்கள் இந்த பணி செய்திருக்கிறார்கள். என்னை பொறுத்தவரையில் நான் பலமுறை இங்கு எம்எல்ஏவாக இருந்தாலும் நான் கோயில் விவகாரங்களில் தலையிடுவதில்லை. ஆனால் அதே நேரத்தில் கோயில் வளர்ச்சிக்கு நிதி வேண்டும் என்றாலும் சர்க்காரினுடைய பெற்றுத் தருவதில் நான் எப்பொழுதும் சளைத்தவன் அல்ல. அதே போன்றுதான் சமீபத்தில் பொன்னையில் ஒரு சீனிவாச பெருமாள் கோயில் மொட்டை கோபுரம் இல்லாமல் இருக்கிறது. அதுக்கு மொட்டை கோபுரம் கட்ட வேண்டும் என்றார்கள். அதற்கு வேண்டிய நிதியை நான் அமைச்சரை கொண்டு வந்திருக்கிறேன். காட்பாடியில் மிக பழமையான ஊர் ஈஸ்வரன் கோயில், ஒரு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால். ஆனால் அதுக்கு ராஜகோபுரம் இல்லை. அதையும் நான் கட்டி கொடுத்தேன். நேற்றைய தினம் காட்பாடியில் ஒரு பெருமாள் கோயில், அந்த கோயிலில் ராஜகோபுரம் இல்லை, அதையும் போய் துவக்கி வைத்து வந்திருக்கிறேன். ஆகவே என்னை பொறுத்தவரையில் அரசாங்கத்தின் சார்பில் அல்லது பெரிய பெரிய செல்வங்களிடத்தில் உங்களுக்கு நிதி திரட்டுவதில் நான் சளைக்க மாட்டேன். ஆனால் இந்த கோயில் வேலையை கோயில் வேலையாகத்தான் கருதப்பட வேண்டும் என்பதை நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன், நண்பர் சாரதி அவர்கள் ஒரு நல்ல மனிதர், வசதியானவர், எந்த காரணத்தை கொண்டும் எவருடைய காசையும் தொடாதவர். இவர் காசை வேண்டுமானால் பத்து பேருக்கு கொடுத்து விடுவாரே தவிர பிறர் காசை தொடாதவர். எனவே அவரை இந்த கோயிலுக்கு தர்மாகத்தாருடைய தலைவராக நியமிக்க வேண்டும் என்று நான் பரிந்துரைத்தேன். என் பரிந்துரையை ஏற்று சேகர்பாபு அவர்கள் இவர்களை நியமித்திருக்கிறார். நான் அவர்களுக்கெல்லாம் தெரிவிப்பதுதான், நீங்கள் நல்ல செய்தியை சொல்லாவிட்டால் கெட்ட செய்திகளை உற்பத்தி ஆக்காமல் இருக்க வேண்டும். ஆனால் ஒன்று தெரிவிக்கிறேன், நீங்கள் நீதி தவறினால் இங்கே எடுத்த சத்திய பிரமாணத்துக்கு மாறாக யார் நடந்தாலும் மறுநாளே அந்த பதவியை தூக்கி பிடிச்சு விடுவேன், தூக்கி எறிந்து விடுவேன் என்பதை மட்டும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த மலைக்கு பல்வேறு திட்டங்கள் செய்யப்பட வேண்டும். என்னை பொறுத்தவரையில் சுமார் ஐம்பது ஆண்டு காலம் இந்த தொகுதியிலே நான் சுற்றி கொண்டிருந்தாலும் வேறு காற்றமோ அந்த பணிகளெல்லாம் நீங்கள் செய்ய வேண்டும் என்று அவர்களெல்லாம் கேட்டுக்கொள்கிறேன். எனவே இதில் போட்டிருக்கிற ஐந்து பேரும் எனக்கு பழக்கமானவர்கள் தான், நல்ல குடும்பத்தை சேர்ந்தவர்கள். எனவே அவர்களுக்கு உதவியாக இருந்து விழாவை நடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு ஆண்டுதோறும் விழா பல்வேறு சமுதாயத்தினரால் சிறப்பாக நடைபெறுகிறது. அவர்களுக்கு என் வாழ்த்து தெரிவித்து விடைபெறுகிறேன். நம்முடைய வணக்கத்துக்குரிய அல்லது சாமியார் அவர்கள் இங்கே வந்தது பெருமை. காரணம், அவரையெல்லாம் நான் ஒரு இருபது முப்பது வருடத்துக்கு முன்னாலே பார்த்தவன். அவரை இடத்திலே எனக்கு சிறந்த பக்தி உண்டு, அவரிடத்திலே மரியாதை உண்டு. அவருக்கு வணக்கத்தையும் வார்த்தை அவரிடத்தை பெறுவேனே தவிர நான் சொல்ல முடியாது. எனவே அப்படிப்பட்ட அடிகளார் அவர்கள் இங்கே வந்தது நல்ல சகுனம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன்.
குழு கமிட்டி சார்பாக மதிய உணவு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மதிய உணவு வன்னிக்குல சத்திர மண்டபத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. விழாவுக்கு வந்திருக்கும் அனைத்து கொண்டிருக்கும் இந்த சிறப்புமிக்க விழாவிற்கு வருகை தந்திருக்கும் அத்துணை பெரிய தாய்மார்களுக்கும் ஆன்றோர்களுக்கும் சான்றோர்களுக்கும்.
எத்திசையும் புகழ்மணக்க இந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை சிரம் என்று செயலன்.
அனைவரையும் அனைத்து துறை அலுவலர்கள் மற்றும் ஆன்மீக பெரியோர்கள், பக்த கோடிகள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
இவ்விழாவினை முன்னின்று நடத்தி கொடுக்க வருகை புரிந்துள்ள தவத்திரு பாலமுருகன் சுவாமிகள் அவர்களே மற்றும் உறுப்பினர்களை தவத்திரு பாலமுருகன் சுவாமிகள் பதவி பிரமாணம் செய்து வருமா வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
வட்டம் வள்ளிமலை அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலுக்கு அறங்காவலராக தேர்ந்தெடுக்கப்பட்ட நான் இந்து சமயத்தை சார்ந்தவன் எனவும் எனக்கு வழங்கப்பட்ட வாய்ப்பையும் கடமையையும் உரிமையும் என்னுடைய முழு சக்திக்கு உட்பட்டு நேர்மையாக நிறைவேற்றுவேன் என்றும் மேற்படி திருக்கோயில் சொத்தினை காப்பே காப்பாற்றுவேன் என்றும் திருக்கோயில் நலனுக்கு எதிராக செயல்பட மாட்டேன் என்றும் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி முன்பாக சத்தியம் செய்து உறுதியளிக்கிறேன்.
பட்ட வாய்ப்பையும் கடமையையும் உரிமையையும் என்னுடைய முழுமணி சுவாமி முன்பாக சத்தி சத்தியம் செய்து உறுதியளிக்கிறேன். முருகா.
சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலுக்கு அறங்காவலராக தேர்ந்தெடுக்கப்பட்ட நான் செய்து உறுதியளிக்கிறேன்.
மாகே ஜாகே தவ ஜெய காதா ஜனகண மனகதி நாயக ஜெய ஹே பாரத பாக்ய விதாதா ஜெய ஹே ஜெய ஹே ஜெய ஹே ஜெய.
அறங்காவலர் குழு தலைவர் சார்பாகவும் அறங்காவலர் குழு கமிட்டி சார்பாகவும் இன்றைய தினம் நமது விழாவில் கலந்து கொண்ட அனைத்து நண்பர்களும் மதிய உணவு அருந்த செல்லுமாறு.
சரண்ய திரியம்பிகே கௌரி ஸ்ரீ மகாலட்சுமி நமஸ்துதே. ஓம் அரோகரா.
ஓகேண்ணா.